எலிவலையானாலும் தனிவலை வேண்டும் அப்படின்னா என்ன? என்ன வீடா இருந்தாலும் சொந்த வீடு மாதிரி வருமா? சொந்த வீடு அமைய உங்க வீட்டுல குபேர கடாட்சம் பெருக வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் நிவர்த்தியாக வரும் ஜூலை 24ஆம் தேதி ஒரு சக்தி மிக்க விரத நாள் வருது. அன்றைய தினத்துல வீட்டுல செய்ய வேண்டிய மிக மிக எளிய பரிகாரம், ஆனா மிக பெரும் வெற்றியை தரக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் இன்று நான் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்ற. முழுமையா பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஜூலை 24 ஆடி மாத புதன்கிழமை, ஆடி மாத குபேர சங்கடகர சதுர்த்தி, அதோடு சேர்ந்து வரக்கூடிய வாஸ்து நாள். இந்த நாள்ல நீங்க ஒரு செங்கல் புதுசா வாங்கி அதைய பன்னீர்ல கழுவி உங்க பூஜை ரூம்ல வச்சு செங்கல் முழுவதும் மஞ்சள் தேய்ச்சு அதற்கு மேல வாஸ்து பகவான் நம அப்படின்னு எழுதி அதற்கு மேல ஒரு வெத்தலையை வச்சு வெத்தலைக்கு மேல மஞ்சள்ல ஒரு பிள்ளையார பிடிச்சு வச்சுட்டு அவருக்கு குங்குமமும் நெற்றியில வச்சு பக்கத்துல அருகம்புல் வச்சதுக்கு அப்புறம் அதற்கு முன்னாடி ஒரு சின்னதா வெத்தலையிலையோ வாழை இலையிலையோ பொறி உருண்டை வெய்யுங்க. அதோட சேர்ந்து 11 ரூபாய் காசு உங்க குலதெய்வத்திற்கு வேண்டி வெய்யுங்க. வச்சதுக்கு அப்புறம் ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி பாதி மஞ்சளா பாதி குங்குமமா வச்சு விநாயகருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செங்கல்ல வச்சுக்கிட்டு ஒரு தேங்காயை உடைச்சு தீர்த்தத்தை அப்படியே உங்க பூஜை ரூம்ல தெளிச்சு விட்டுட்டு மனமாற நான் சொல்லக்கூடிய சௌமிய கணபதி மந்திரம் அப்படின்னா என்ன? சௌக்கியங்கள் பெருகும், உங்க வீட்டுல சௌந்தரியங்கள் பெருகும், உங்க வீட்டுல சுபிட்சங்கள் கிடைக்கும். என்ன மந்திரம்? ஓம் கம் சௌமியாய கணபதியே நமக. இது ஒரு மந்திரம். அதோட சேர்ந்து ஓம் கம் சௌமியாய கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த ரெண்டு மந்திரத்தை நீங்க ஒரு 27 முறை 27 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் வாஸ்து பகவானுக்குரிய மந்திரம் அதைய 106 முறை சொல்லணும். சொல்லிய பிறகு உங்க வீட்டுக்கு வீடு கட்டணும்னா நிலம் வேணும், கடன் லோன் கிடைக்கணும், பணம் வேணும், தொழில் வளரணும், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சரியாகணும்ல, அதற்கு ஒரு சக்தி மிக்க மந்திரம் இருக்கு. அதைய நான் கீழே இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்ல புதன்கிழமை காலையில அனுப்பி விடுவேன். அந்த மந்திரத்தை முழுசாக படிச்சுட்டு நீங்க உங்களோட வேண்டுதல்களை மனமாற சொல்லுங்க. அந்த செங்கல் கிட்ட செங்கலெல்லாம் வச்சு என்னங்க மூட நம்பிக்கை ஒரு வழிபாடுன்னு சொல்ல வேண்டாம். ஆதியிலிருந்து நம்ம குலதெய்வக்கல்லே செங்கல்ல வச்சோ கருங்கல்லை வச்சுதான் வழிபட்டுட்டு இருந்தோம். இந்த செங்கல் அப்படிங்கிறது ஒரு சூட்சமமான முறை. செங்கல் அப்படிங்கிறது சிவப்பு நிறக்கல், அது செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கத்தோட இருக்கும். அதோட சேர்ந்து நமக்கு முருகனின் அருளையும் ஏற்படுத்தி தரும். இந்த வழிபாடுகளை எங்க வீட்டில் செய்வதன் மூலமாக ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கோ அல்லது இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டங்கள் விலகுவதற்கோ சுபிக்ஷங்கள் கிடைப்பதற்கோ சொந்த நிலம் வாங்குவதற்கோ சூழல்களும் வாய்ப்புகளும் நிச்சயமா கிடைக்கும். இது வருஷத்துக்கு 5 நாள் வரும். ஆடி மாசத்துல வரும் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இணைந்து வருகிறது. ஸோ இந்த நாள் ஆடி வாஸ்து நாள்ல இதை செஞ்சீங்கன்னா அடுத்த வாஸ்து நாளுக்குள்ளேயே ஏதோ ஒரு நல்லது நடக்கும். ஸோ வருடத்துல 5 வாஸ்து நாள் வருது. ஆடி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இணைந்து வருது. நான் என்ன பண்ணிட்டேன்னா புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தி, குபேர சங்கடஹர சதுர்த்தி, வியாழக்கிழமை வந்து வாஸ்து நாள், ரெண்டும் சேர்ந்து புதன்கிழமை சாயந்தரம் நீங்க ஒரு 5 மணிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு அந்த மஞ்சளை கரைச்சு உங்க வீட்டுல எல்லா கார்னர் இருக்கும்ல, இந்த மாதிரி கார்னர், அந்த கார்னர்ல எல்லாமே அந்த மஞ்சளை தேய்ச்சி விடுங்க. அது உங்க வீட்டுக்கே ஒரு கவசமாக மாறும். மஞ்சளை தேய்ச்சிட்டு சென்டர்ல குங்குமம் வச்சு விடுங்க. பக்தி பூர்வமா இருக்குமே, இருக்கணும்ல. நேர்மறை ஆற்றல்கள் நம்மளை நோக்கி வரும்போது தானே நமக்கு நல்லது நடக்கணும் நம்பிக்கை கிடைக்கும். அந்த நம்பிக்கைக்காகத்தான் இந்த வழிபாடையே நம்ம செய்யறோம். ஸோ அதை செஞ்சுட்டு அதற்கப்புறம் அந்த எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி வச்சிங்களே, அதை கொண்டு போய் உங்க வீட்டு வாசல்ல வச்சுக்கிட்டு அந்த செங்கலை பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம். முடிஞ்ச ஒரு வெள்ளை நிற துணியில சுத்தி பத்திரமா எடுத்து வச்சிருங்க. அடுத்தடுத்த மாதம் வரக்கூடிய வாஸ்து பூஜையில இதை செய்யலாம். ஆல்ரெடி வச்சிருந்தீங்கன்னா அதே கல்லை தாராளமா செய்யலாம். செஞ்சு பாருங்க, பெரிய மாற்றம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இதே பூஜையில நீங்க வைக்கக்கூடிய காணிக்கையை உங்க குலதெய்வம் கோயிலுக்கு அடுத்த முறை போகும்போது மிக விரைவில் சொந்த வீடு வேணும், அதற்கு எனக்கு எல்லா விதமான ஆசைகளையும் தாருங்கள்னு குலதெய்வம் கோயில் உண்டியல்ல போட்டுட்டு வாருங்கள். ஏதோ ஒரு விதத்துல இறையின் ஆசையின் மூலமாக உங்களுக்கு நினைத்தது நடக்கும். நடக்க வேண்டும் என பிரார்த்தித்து இதை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? கணபதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே புதன்கிழமை நான் கோயம்புத்தூர்ல 49வது மாதமாக ருண ஹர லட்சுமி குபேர கணபதியாகவும் வாஸ்து யாகமும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்துல கலந்து கொள்றவங்களுக்காக பரிகார ஆமை மோதிரம்னு ஒரு ஆமை மோதிரத்தை பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். இதைய 91 நாள் நீங்க லெப்ட் ஹேண்டில் போட்டுட்டு அதற்கப்புறம் ஏதோ ஒரு கோயில் உண்டியில வேண்டிட்டு போட்டீங்கன்னா திடீர் பணவரவு, இழந்த செல்வம் மீட்டு வருவதற்கு, தொழிலில் விருத்தி, செல்வ விருத்தி ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் அமையும். ஸோ உங்களுக்கு இந்த பேர் சங்கல்பம் பண்ணுவதன் மூலமாக இந்த பிரசாதத்தை அனுப்பி விடுவோம். வெளியூர் வெளிநாடுகளில் இருந்தாலும் உங்க பேரை சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து பணம் தனம் தினம் தினம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான 11 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கின்றோம். இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக 11 நாள் பண அதிர்வலைகளை, பண எண்ண அலைகளை, பண சூட்சமங்கள் உங்க வாழ்க்கைக்கு வரக்கூடிய பல ரகசியங்களை சொல்லித் தருவேன். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் நிச்சயமா கிடைக்கும். ஜூலை 28ஆம் தேதி தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் அற்புத பயிற்சி வகுப்பு சேலத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சேலத்தில் என்னை சந்திக்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் சிங்கப்பூரில் பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் பயிற்சி வகுப்பு மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்களை அனுப்பிவிடுகின்றோம். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நடக்கும். எல்லாம் வல்ல சக்தி கணபதி நமக்கு துணையாக இருப்பார், வெற்றியை தருவார். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.